நோ சவுண்ட், ஓகேவா? ஏய், ஃபேஸ் சூப்பரா? Thank you. Like and subscribe பண்ணுங்க. Welcome to my Sri Saranya channel.
Happy new year.
அனைவருக்கும் ஹாப்பி
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Like and subscribe. Welcome to my Sri Saranya channel. Like போட்டுக்கோங்க. ஓகேவா? வந்தது புதிய வருடம், மனம் துள்ளது
56, இன்னும் 4 நிமிஷமா.
வந்தது புதிய வருடம், மனம் துள்ளது வானம் முழுதும்.
டவர்லாம்.
வந்தது புதிய Happy New Year, yeah. ஆட்டம் பாட்டு New Year. Wish you happy New Year, yeah. ஆட்டம் பாட்டு New Year. கேக்கோட கொண்டாடு. Wish you happy New Year.
Happy New Year.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to my Sri Saranya சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, போகல.
ஓகேவா? டைம் 12 ஆச்சா?
அம்மா. அம்மா, இன்னும் ஒரே நிமிஷமா. 12.
சரிம்மா. சரிம்மா. எல்லாம் நீர் தேவை. அப்பதான் பொங்கல்.
கொண்டை சார்ஜ் தாவரம்.
ஓகேவா? 12 ஆச்சா?
இல்லம்மா.
எல்லாம் நீர் தேவைப்படுறாங்க.
11:58.
யார்?
ஒரே ஒரு நிமிஷம்.
பயங்கரமா.
நோக்காம விட மாட்டேன். இன்னும் 23 டிகிரி செல்சியஸ். ஐயோ, வாயில வருது.
1ஆம் தேதி மாறும் மாறும்.
எங்க?
31 இருக்கு இங்கே.
ஆ, மாறும் மாறும். நான் பார்க்கணும்.
ம், வாங்க.
Wish you happy new year.
Happy New Year.
Happy new year.
Happy New Year.
நீங்க சொல்லுங்க.
Happy new year.
அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
அங்க மைக் ஆன் பண்ணிட்டு சொல்லு.
ஆன் பண்ணியிருக்கிறேன்.
நிதி, நிதி.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த விஷ் ஹாப்பி நியூ இயர். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, அக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க, தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுங்க. Happy new year. Wish you happy new year பாப்பா.
Happy new year.
பசிக்குது.
ஆ.
பல்லு விளக்கு. அரை மணி ஆயிடுச்சு.
அடிக்கடி சாப்பிடு.
ஃபோன் எடுக்கணும்.
நாளைக்கு காலையில 10 மணிக்கு தான் வந்துருக்கேன்.
நாளை காலையில, இன்னைக்கு காலையில சொல்லு.
சரி.
12 மணி ஆயிடுச்சு.
நாளைக்கு காலையில. சரி, இன்னைக்கு காலையில
தூங்கிருப்பாங்க
நான் இன்னைக்கு மட்டும் பல்லு விளக்காம சாப்பிட்டுக்கிறேன்.
ஹாப்பி நியூ இயர். சாப்பிட்டாச்சு.
நான் பொறுமையா சாப்பிடுவேன்.
எங்க?
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வந்துருச்சு.
நான்லாம் new
Wish you happy new year, happy new year. Like and subscribe பண்ணி பாருங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது என்ன இவங்களை கூப்பிட்டு விஷ் இது யாரு?
வேற எடுக்கல.
ஆ? Wish you happy new year.
Wish you happy New Year.
ஆட்டம் கேக்கோட கொண்டாடு.
கேக்கல பொங்கல்.
நான் அசிங்க பார்த்துருவாங்க.
அம்மா, தாத்தா பண்ணணுமா?
வாழ்த்துக்கள். முருகர் பட்டம் எடுங்க. முருகர் பட்டம் நானே வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். கேக்கோட கொண்டாடு, wish happy இல்ல, பியூட்டிஷியன். ஆ, போட்டோ, முருகர் போட்டோ. எங்க?
அப்படி போட்டோ இல்ல, ஃபுல் போட்டோ.
இல்ல, இல்ல. விநாயகர்.
ஆ, நல்லா இருக்கு.
ஆ. கணேஷ் விநாயகர்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நல்லதே நடக்கும், நன்றே நம்பு.
What he's already done to this West Indian team. 87 meter hit, just misses length. Sinola has been exceptional to date. Still one delivery left. Does Aksan just take a single and get the strike?
எங்க போயிட்டாங்க?
Another. Just one goal flow still by Holder today. 129 for 6.
Like and subscribe பண்ணுங்க லைவ் பார்க்குறவங்க.
Into the last over with 9 for a super over, 10.
Sound கம்மி பண்ணுங்க.
140 for 7.
Sound கம்மி பண்ணுங்க. இளமை இதோ இதோ இனிமை இதோ. இந்த பாட்டு போட்டுருக்காங்க. Wish you happy new year. அப்படி போட்டு.
சவுண்ட் கேக்குதா? சவுண்ட் கேக்குதா?
Very good pressure.
Happy new year வந்ததே.
உன்னை சுற்றி ஓசை. அந்த பாட்டு நான் பாடல, போன டைம் பாடியிருந்தேன் அந்த பாட்டு. அந்த பாட்டு நான் பாடிட்டேன்.
தூக்கமா வருது.
நானும் ஆசையா இருந்தேம்மா. நிஷா கேக் செஞ்சிச்சு. அது சாக்லேட் மெல்ட் பண்ணி அந்த மாதிரி ஊற்றி டேஸ்டா சாப்பிடலாம்னு பார்த்தா கடைசி மொத்தம் வயசு பொங்கல் மாதிரி ஆகி போச்சு. அப்பா டாகிக்கு வச்சு டாகி சாப்பிட்டுருச்சு. பால் ஊற்றிக்கிறனால சாப்பிட்டுருச்சு.
எங்க பாப்பா?
வெளியே.
என்ன பண்றா?
தூங்கலாமா?
இவர் மட்டும் சவுண்ட் கம்மி பண்ணா கம்மி பண்ண மாட்டாரு.
தூங்கலாமா தூங்கக்கூடாதா?
தூங்கு முடிஞ்சு. நாளைக்கு எடுக்கிறேன். தூங்கு.
என்னைக்கு நம்ம ஊருக்கு கிளம்புறது? என்னைக்கு ஊருக்கு கிளம்புறது?
சரி.
அம்மா எப்போ வருது?
காலையில.
காலையில. இப்போ தான் சொல்ல.
Wish you happy new year. Happy new year.
வெற்றியாப்பா? இந்தியா வெற்றியா, ஸ்ரீலங்கா வெற்றியா? அப்பா, வெற்றியா? ஜெயிச்சிட்டாங்களா?
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. லைவ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
இந்தியா ஜெயிச்சு அவங்க ஜெயிச்சாங்க.
மேட்ச் பார்க்குறீங்க, சவுண்ட் இல்லாம பார்க்க வேண்டியதுதானே?
நான் சவுண்ட் வச்சுக்கிட்டேன்.
சவுண்டே இன்னும் கம்மி பண்ண சொன்னா நீ மறுபடியும் சவுண்டை ஸ்கேலில் வச்சுக்கிறியான்னு கேட்கறேன்.
நல்ல காமெடிமா, நல்லா இருக்குமா இது?
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இல்லையா போடுங்க.
மெயின் ரோடு வரைக்கும் போயிட்டு வரலாமாப்பா?
ம்.
மெயின் ரோடு வரைக்கும்.
ம்.
வழி ஃபுல்லா பசங்க தான் இருப்பாங்களே.
ஆமா, எதுக்கு?
இப்ப அங்க ஃபுல்லா பேக்கரி மொத்தம் திறந்து தான் இருக்குமே. எல்லாம் கேக் வாங்கிட்டு இருப்பாங்க. போயிட்டு வரலாமா மெயின் ரோடு வரைக்கும்?
ம்.
அப்பா.
கேட்கலாம் நேரம் அப்படியே
வாங்க போயிட்டு வரலாம். அம்மா அப்பா சொன்ன மாதிரி பேசாம பேக்கரியிலே வாங்கிட்டு வந்துடலாம். 150 ரூபா கொடுத்து எட்டு சாப்பிடுங்க. அப்பா.
இருக்கு நல்லது ஐஸ்கிரீம்.
நிமிஷம் மட்டும் அந்த கிண்ணத்தை நல்லா ஒரு மண்டையில டங்கு.
ஐஸ்.
தெருவுல எல்லாருமே கோலம் போடுறாங்க.
ஆமா.
நானும் 12 மணிக்கு வந்து போய் கூட்டிட்டு வந்தேன் நானு. அதனாலதான் மூச்சு நானு.
போனே எடுக்க மாட்டேங்குது.
லைவ் முடிஞ்சிச்சா?
ஏய், நம்ம ஒரு என்ன ஒரு கை
லைவ் ஆஃப் பண்ணிட்டு.
லேப்டாப் இருக்கு. அவங்களுக்கு
கை காட்டுங்க, கை காட்டுங்க. இப்படி பண்ணுங்க. கை எப்படி போய் இது எப்படி பாட்டுறீங்க? ஆட்டுங்க.
நரம்பு கையா விரல்களை.
இப்படி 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 பண்ணுங்க. ஆட்டுங்க. இப்படி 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 ஆட்டுங்க. இந்த மாதிரி ஆட்டுங்க. இப்படி மாதிரி மாதிரி. என்ன இது?
எறும்பு.
இன்னும் போடி தெரியல. கிஷோர் வந்து இங்க வச்சுருவா கண்ணை.
எறும்பு.
நரம்பா? சரி, அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ பூ சுற்றி வரலாமா? ம்.
தூங்கிட்டு காலையில அவ்வளோதான் மூஞ்சி.
இப்ப தூங்க என்ன பண்றது?
இப்பதான் கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாம்.
இப்ப தூங்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆ?
தூங்கணுமா இப்போ?
ஆ.
எங்க சந்தில சிந்து போடுறப்ப அங்க படுப்போம். இந்த சந்தில இடம் கிடைக்காது. நீ முடுங்குறது அந்த கிண்ணத்து கழுவி வச்சுட்டு வந்து படு.
ஏ, இருந்துட்டு போகுது விடு.
நான் அது இந்த குண்டான கஷ்டப்பட்டு கழுவுனேன். அது காஞ்சிச்சுன்னா தண்ணியாச்சும் ஊற்றி வச்சுட்டு வா, காஞ்சிரும்.
ஆமா, தனியாச்சும் ஊத்தி வச்சுட்டா அதுல ஊத்தாதீங்க, அப்ப பூச்சி
ஊறிடும். வச்சுட்டு
ஏன் இப்படி மோந்து மோந்து ஓட்டுற?
ஊற வைக்கல.
ஏ உட்காந்து கூடாது. சீ.
அங்க போ. போய் படு பாப்பா.
பண்ணி ஊத்துது.
ஆ, போ.
மேடம், உங்க இடம் இதுங்க.
நீதான் உடல.
போ பாப்பா, படு.
போற மாதிரி சொல்லுங்க. ராத்திரி 12 மணிக்கு எழுப்பி விட்டு, போய் படு படுன்னு எழுப்பி படுக்கிறது.
என்னம்மா?
அவன் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கான்.
அடிக்கல. அந்த மாதிரி ஊர் பாரு. என்ன பண்ற? கையில மசில்ஸ்.
வயிறு.
என் இடம்லாம் நல்லாவே பேசாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பேசுறதே இல்லையா?
என்ன நீ?
எவ்வளோதான்ப்பா சங்ககிரி. அங்கதான்ப்பா இருக்கு. இவர் சேலத்துக்கு அண்ணாண்ட இருந்தாருமா?
இங்கிட்டு சேலத்துக்கு பார்த்தா.
நான் சவுண்ட் மட்டும்
சேலத்துக்கு இங்கிட்டு.